சார், இப்போ அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணையறதுக்கு காரணம் என்ன? ஏன்னா நீங்கள் வந்து முன்னாள் முதலமைச்சர் jayalalithaவோட ஒரு குட் புக்கில் இருந்தவர். நீங்கள் வந்து போயஸ் கார்டனில் குறிப்பாக முக்கியமாக உள்ளே போகக்கூடிய நபரில் ஒருத்தர். அவ்வளோ பெரிய ஒருவர் இங்கே வந்தது வந்து பெரிய ஆச்சரியமாக நிறைய பேர் சோசியல் மீடியாவில் பார்க்குறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அந்த காலெல்லாம் அம்மாவோட போயிடுது. அம்மாவுக்கு அப்புறமான கட்சி இப்போ அந்த மாதிரி கட்சியாக இல்லை. கழகத்தில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எனக்கு பொறுப்பு கொடுத்தாங்க அமைப்பு செயலாளர்னு. ஆனால் அந்த பொறுப்புக்கு நான் என்ன வேலை செய்யணுன்ட்டு எனக்கே தெரியல, யாரும் சொல்லலை. கழகத்தில் வந்து இப்போ என்ன எடுத்துனாங்க, மாவட்ட செயலாளர்கள் வச்சது தான் சட்டம்னு எடுத்து அவங்க தங்களுக்குன்னு ஒரு குழுவை அமைச்சுக்கிட்டு ஒரு குரூப்பை சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி தலைமை கழக நிர்வாகிகள் யாரையுமே வந்து இன்ஃபார்ம் பண்ணுறதில்ல, கலந்துக்க வைக்கிறதில்ல, நோட்டீஸ்லேயோ போஸ்டர்லேயோ பேர் போடுறதில்ல. அந்த அளவுக்கு ஒரு அதான் அம்மா கிட்ட கொடி கட்டி பிறந்த நான் வந்து இந்த அளவுக்கு இவங்க கிட்ட போய் கீழ்பணிஞ்சு நிற்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் வந்து கிட்டத்தட்ட 2017 டிசம்பர்லேருந்து ஒரு லெவலில் தளபதியோடு எனக்கு நல்ல தொடர்பு இருந்தது. அதனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களையே டாலஸ்ட் லீடர் தளபதி தான். அதனால் அவர் கீழே பணியாற்றுறதுங்கிறது ஒரு பெருமையாக நான் கருதுகிறேன்.
சார், அன்வர் ராஜா வந்துட்டாரு. இன்னும் ADMK இருக்கிறவங்க பெரிய இங்கே வராங்க. என்ன காரணம், என்ன நடக்குது சார் ADMK?
இல்லை, அதை தான் நான் சொல்கிறேனே. அங்கே வந்து தலைவர்கள், நிர்வாகிகள், சீனியர் கட்சிக்காரங்களுக்கு சரியான மரியாதை இல்லை. ஒரு சில பேர் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணுறாங்க, செயல்படுறாங்க. மற்றவங்களெல்லாம் வந்து எதுலேயுமே இன்வால்வ் பண்ணுறதில்ல. அப்போது அந்த அதிருப்தி நிச்சயமாக இருக்கும். ஆனால் அந்த அதிருப்தி வந்து AIADMKவுக்கு நல்லதில்லை. ஏற்கனவே வாக்கு வங்கி குறைஞ்சிருக்கக்கூடிய பலம் குறைஞ்சிருக்கக்கூடிய கட்சி இன்னும் மேலும் பலவீனம் அடையும். அதனுடைய கூட்டம் அதுக்கு வந்து இன்னும்.